ஹாய், எஸ்எஸ்சி எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறீங்களா? எஸ்எஸ்சி எக்ஸாம்னாலே அது ஆன்லைன் எக்ஸாம் தான். ஆன்லைன் எக்ஸாமுங்கிறப்ப டைம் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அந்த டைம் கீப் அப் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நம்ம நிறையா ப்ராக்டிஸ் பண்ணணும். இங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படிங்கிறது என்னென்னா டெஸ்ட் போட்டு பார்க்குறது. ஸோ டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும் அப்படின்னா நம்ம ஆன்லைனில் நமக்கு test batch கிடைக்கணும். ஸோ இந்த ஆன்லைனில் test batch எங்கே கிடைக்கும்னா நம்ம சென்டம் ஆப்பில் வந்து இந்த test batch இருக்கும். அதுவும் ஃப்ரீயாகவே இருக்குது. நீங்கள் சாப்டர் வைஸ் எழுதலாம், ஃபுல் டெஸ்ட் எழுதலாம், தென் வந்து டாபிக் வைஸும் எழுதலாம். இது எப்படி நீங்கள் எழுதலாம் அப்படின்னு சொல்லி வாங்க இந்த வீடியோவில் பார்ப்போம். உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் உள்ளே போயிட்டு சென்டம் ஆப்புன்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். ஆப் ஷோ ஆகும். அந்த ஆப்பை வந்து இப்போ இன்ஸ்டால் கொடுங்க. இன்ஸ்டால் கொடுத்ததுக்கப்புறம் இன்ஸ்டால் ஆகும். இப்போ ஆனதுக்கப்புறம் நேராக அந்த சென்டம் ஆப்பில் உள்ளே போங்க. உள்ளே போயிட்டு இண்டிவிஜுவலாக தான் ரிஜிஸ்டர் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ புதுசாக வராங்கன்னா போயிட்டு ரிஜிஸ்டர் கொடுத்து நேமு மொபைல் நம்பர்லாம் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களோட அக்கௌண்ட் வந்து க்ரியேட் ஆயிரும். க்ரியேட் ஆனதுக்கப்புறம் உங்கள் மொபைல் நம்பர் போட்டு லாகின் பண்ணுங்கள். நீங்கள் பாஸ்வேர்டும் கொடுக்கலாம் அல்லது ஓடிபியும் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணலாம். ஸோ நீங்கள் நம்பர் கொடுத்து ஓடிபி போடுறீங்கன்னா ஓடிபி உங்கள் நம்பருக்கு வந்து உடனடியாக வந்துடும். வந்ததுக்கப்புறம் அந்த கரெக்டான ஓடிபியை வந்து போட்டு வெரிஃபை கொடுத்தீங்க அப்படின்னா உடனே வந்து ஆப் வந்து ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி டேஷ்போர்டு காட்டும். இதில் நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது. நம்ம இதில் எஸ்எஸ்சி பார்க்குறோம். எஸ்எஸ்சியில் உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டாஃப் செலெக்ஷன் காட்டும். ஒன்ஸ் உள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் subject test, chapter test, question பேங்க்குன்னு சொல்லிட்டு நிறையா காட்டும். இதில் உங்களுக்கு எந்த டெஸ்ட் எடுக்கணுமோ நீங்கள் அந்த டெஸ்ட்டை வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் ஒரு டெஸ்ட் எடுக்கிறேன். ஸோ இப்போ டேக் டெஸ்ட்டுன்னு இருக்கும். ஸோ அந்த டேக் டெஸ்ட்டு அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிட்டேன் அப்படின்னா அது நேராக உள்ளே போயிடும். போயிட்டு பிகின் டெஸ்ட்டு கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கே கொஸ்டின் கேட்கும். நீங்கள் ரேண்டம் கூட கொடுத்துக்கலாம், இல்லை பேசிக் வேணால் பேசிக்கும் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு கொஸ்டின் வந்து இப்படி ஷோ ஆகும். நீங்கள் ஆன்சர் வந்து கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்த கொஸ்டினுக்கு போயிட்டுருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ கொஸ்டின்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம். கொஸ்டின் போட்டு முடிச்சதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்தீங்கன்னா டெஸ்ட்டு வந்து கம்ப்ளீட் ஆயிரும். கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கான ரிசல்ட்டும் இந்த மாதிரி காட்டும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது இப்போ நீங்கள் சொல்யூஷனும் இதில் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா கொஸ்டினுக்கும் கரெக்டான ஆன்சர் மார்க் பண்ணியிருக்கும். ஸோ then நீங்கள் சொல்யூஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சொல்யூஷனும் காட்டும். ஸோ இந்த மாதிரி இந்த ஆப்பை வந்து நீங்கள் டெஸ்ட்டுக்காக வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம்.